ஆண்டவர் உங்க ஆவிக்குரிய பேச்சை மட்டும்தான் கவனிக்கிறான்னு நினைக்கிறீங்களா? உங்க மாம்சத்துல நீங்க படுற பாடு, உங்க எண்ணங்கள்ல போடுற போராட்டம், உங்க வாயில என்ன எவ்வளவு கவலையில கஷ்டத்துல மன கிளேசத்துல மன்னிக்க முடியல, வெறுப்பா இருக்க சில விஷயம்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அதையும் தான் கவனித்து கொண்டு இருந்தா. நான் ரொம்ப முக்கியமா ஃபீல் பண்ற இந்த அட்மாஸ்பியர் எதுன்னா, ஆண்டோடைய சமூகத்துல கட்ஸ்ன்னு ஒரு வேர்டை நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். தைரியமா நிக்கிற லேடிஸ்லாம் பர்ஃபெக்ட் லேடிஸ் இல்லை. குறைகள் இருந்தாலும், குற்றங்கள் இருந்தாலும், மீறுதல்கள் இருந்தாலும், பழிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும், பின்னணியம் சொல்லிக்கொள்ளக்கூடிய விதத்தில் இல்லாமல் போனாலும், வளர்ப்பு எதுவாய் ஆகி இருந்தாலும், வாழ்க்கை என்னவாய் திசை திரும்பி இருந்தாலும், தைரியமா ஆண்டவருடைய பலிபீடத்துல வந்து நான் இருக்க ஆண்டவரே, என்னை எடுத்து பயன்படுத்த நீ சித்தமா இருந்தே ஆகணும், என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்ற கட்ஸ்.